எல்லோருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு எந்த குணம் அவசியம் வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். கிருபாச்சாரியாரின் குருகுலத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் பந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த பந்து கிணற்றுக்குள் விழுந்தது. அந்த சமயம் பார்த்து அழுக்கு துணி உடுத்தி மீசை தாடியுடன் துரோணாச்சாரியார் அங்கு வந்தார். பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பார்த்து கேட்டார், கிணற்றை சுற்றி என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவருடைய தோற்றத்தை பார்த்தான் துரியோதனன். இவன் கௌரவர்களின் ஒருவன். அவனுக்கு அலட்சியம் ஏற்பட்டது. நாங்கள் எதற்கு நின்றால் என்ன என்று கடிந்து விழுந்தான். ஆனால் பாண்டவர்களின் ஒருவனான அர்ஜுனன், சுவாமி, கிணற்றில் விழுந்த பந்தை எடுக்க வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பணிவுடன் சொன்னான். துரோணாச்சாரியார் ஆர்வத்துடன், தம்பி, உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன், என் பெயர் அர்ஜுனன், நான் இந்த குருகுலத்தில் படிக்கிறேன் என்று பணிவுடன் மீண்டும் சொன்னான். அதற்கு துரோணாச்சாரியார் சொன்னார், நல்லது அர்ஜுனா, நீருக்குள் விழுந்த பொருளை எடுக்கும் மந்திர வித்தையை இப்பொழுதே உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்த புற்களை பறித்தார். அர்ஜுனன் காதில் மந்திரத்தை உபதேசம் செய்தார். புற்களை அவனிடம் கொடுத்து, அர்ஜுனா, மந்திரத்தை ஜபித்தபடி ஒவ்வொரு புல்லாக கிணற்றுக்குள் வீசுவாயாக என்று கூறினார். அந்த புற்கள் ஒன்றுக்கொன்று தேய்த்து கொண்டே போக நீண்ட கயிறாக மாறியது. அந்த கயிறின் உதவியுடன் பந்தை மேலே கொண்டு வந்தான் அர்ஜுனன். பின்னாளில் அவன் வில் வித்தையில் சிறக்க இந்த சம்பவம் அமைந்தது. அவனுடைய பணிவே அவனுக்கு கிடைத்த பலனாயிற்று. அது மட்டுமல்ல, பணிவு என்னும் குணம் இறை நம்பிக்கை வர காரணமாகும். துரியோதனனுக்கு பணிவு இல்லாததால் கடைசி வரை இறை நம்பிக்கை வரவில்லை. அர்ஜுனனுக்கு பணிவு என்னும் நல்ல குணம் இருந்ததால் இறைவன் பக்கத்திலேயே இருந்து பகவத்கீதை உபதேசம் செய்தார். அதனால் நாமும் அர்ஜுனன் போல் பணிவோடு இருந்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.